அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது இலங்கையின் முதற்தர செய்தி வழங்குனர் நியூஸ் ஃபர்ஸ்டின் மதிய நேர பிரதான செய்தி அறிக்கையோடு. செய்திகளுக்காக நான் ஜனனி சுப்பிரமணியம். விரிவான செய்திகளுக்குள் செல்லும் முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள்.
புலமை பரிசில் பரீட்சைக்கு தோற்றிய மூன்று லட்சம் மாணவர்களில் ஐம்பத்தோராயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தொன்பது பேர் வெட்டுப்புள்ளிகளுக்கு மேல் பெற்றுள்ளனர். பாடசாலைகளில் சில தரங்களுக்கு மாணவர்களை சேர்ப்பது தொடர்பிலான புதிய சுற்றறிக்கைகள் மற்றும் வழிமுறைகளை வெளியிட அமைச்சரவை ஒப்புதல். வதிவிடமற்ற டிஜிட்டல் சேவை வழங்குநர்களுக்கு விதிக்கப்பட்ட பெறுமதி சேர் வரி அமுலாக்க திகதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஏப்ரல் முதலாம் தேதி வரை ஒத்திவைப்பு. மின்சார சபை ஊழியர்கள் இன்று நள்ளிரவு முதல் சட்டப்படி வேலை. நாட்டில் வருடாந்தம் இருநூறு குழந்தைகள் புற்றுநோயால் உயிரிழப்பதாக சுகாதார அதிகாரிகள் தெரிவிப்பு.
அவை எமது தலைப்புச் செய்திகள். தொடர்பான விரிவான செய்திகள். தரம் ஐந்து புலமை பரிசில் பரீட்சையில் தோற்றிய மூன்று லட்சத்துக்கும் மேற்பட்ட மாணவர்களில் ஐம்பத்தோராயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்தோரு பேர் வெட்டுப்புள்ளிகளுக்கு மேல் புள்ளிகளை பெற்றுள்ளதாக பரீட்சைகள் திணைக்களம் தெரிவிக்கின்றது. இந்த வருடத்துக்கான தரம் ஐந்து புலமை பரிசில் பரீட்சை பெறுபேறுகள் நேற்று நள்ளிரவு வெளியிடப்பட்டன. கடந்த மாதம் பத்தாம் திகதி நடைபெற்ற தரம் ஐந்து புலமை பரிசில் பரீட்சைக்கு மூன்று லட்சத்து ஏழாயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்தோரு மாணவர்கள் தோற்றியிருந்தனர். இதனிடையே தரம் ஐந்து புலமை பரிசில் பரீட்சைக்கான மாவட்ட வெட்டுப்புள்ளிகள் வெளியிடப்பட்டுள்ளது. இதற்கமைய ஐம்பத்தோராயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தி ஒன்பது பரீட்சார்த்திகள் வெட்டுப்புள்ளிகளுக்கு மேல் புள்ளிகளை பெற்றுள்ளதாக பரீட்சைகள் திணைக்களம் தெரிவித்துள்ளது. கொழும்பு, கம்பஹா, களுத்துறை, கண்டி, மாத்தளை, காலி, மாத்தறை, குருநாகல் மற்றும் கேகாலை ஆகிய மாவட்டங்களில் தமிழ்மொழி மூலமான பாடசாலைகளுக்காக நூற்றி முப்பத்தி நான்கு புள்ளிகள் வெட்டுப்புள்ளியாக அறிவிக்கப்பட்டுள்ளது. தமிழ்மொழி மூலமான பாடசாலைகளுக்காக நுவரெலியா, ஹம்பாந்தோட்டை, யாழ்ப்பாணம், கிளிநொச்சி, வவுனியா, முல்லைத்தீவு, மட்டக்களப்பு, அம்பாறை, பதுளை, மொனராகலை, ரத்தினபுரி ஆகிய மாவட்டங்களுக்கான வெட்டுப்புள்ளியாக நூற்றி முப்பத்தி இரண்டு புள்ளிகள் நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் மன்னார், திருகோணமலை, புத்தளம், அனுராதபுரம் மற்றும் புலனறுவை ஆகிய மாவட்டங்களுக்கான தமிழ்மொழி மூலமான பாடசாலைகளுக்கான வெட்டுப்புள்ளியாக நூற்றி முப்பத்தொரு புள்ளிகள் அறிவிக்கப்பட்டுள்ளது. இம்முறை புலமை பரிசில் பரீட்சையில் சிங்கள மொழி மூலம் நூற்றி தொன்னூற்றி எட்டு அதிகூடிய புள்ளிகளும் தமிழ் மொழி மூலம் நூற்றி தொன்னூற்றி நான்கு கூடுதல் புள்ளிகளும் பெறப்பட்டுள்ளதாக பரீட்சைகள் ஆணையாளர் சுபா விஸ்வநாதன் தெரிவிக்கின்றார்.
இவ்வருடம் ஆகஸ்ட் பத்தாம் தேதி நடைபெற்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான தரம் ஐந்து புலமை பரிசில் பரீட்சையினுடைய பெறுபேறுகள் இவ்வருடம் இருபத்தி நான்கு நாட்களுக்குள் வெளியிடப்பட்டிருக்கின்றன. இந்த முறை பரீட்சையை பொறுத்தளவிலே இந்த பரீட்சைக்காக சிங்கள மொழி மூலம் இரண்டு லட்சத்து இருபத்தி ஒன்பதாயிரத்து முன்னூற்று மூன்று பரீட்சார்த்திகளும் தமிழ் மொழி மூலமாக எழுபத்து நான்காயிரத்து முன்னூற்று அறுபத்தி எட்டு பரீட்சார்த்திகளுமாக மொத்தம் மூன்று லட்சத்து மூவாயிரத்து அறுநூற்று எழுபத்தொரு பரீட்சார்த்திகள் தோற்றியிருந்தார்கள். மொத்தமாக மாவட்ட ரீதியான வெட்டுப்புள்ளிகளுக்கு அதிகமாக பெற்ற மாணவருடைய மொத்த எண்ணிக்கை ஐம்பத்து ஓராயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்து ஒன்று. இது பரீட்சைக்கு தோற்றிய மொத்த மாணவர் எண்ணிக்கையில் பதினேழு தசம் ஒன்று ஒன்று சதவீதமாகும். அதே போன்று கடந்த வருடத்தோடு ஒப்பிடுகிற பொழுது இம்முறை வெட்டுப்புள்ளிக்கு அதிகமான புள்ளிகளை பெற்ற மாணவர்களுடைய மொத்த எண்ணிக்கை ஒன்று தசம் சைபர் ஆறு வீதத்தினாலே அதிகரித்திருக்கிறது. வினாப்பத்திரத்தின் முதலாம் இரண்டாம் வினாப்பத்திரங்களுக்கு முப்பத்தைந்து புள்ளிகளுக்கு மேலதிகமாக பெற்று மொத்த புள்ளிகள் எழுபத்துக்கு அதிகமாக பெற்ற மொத்த மாணவர்களுடைய எண்ணிக்கை இரண்டு லட்சத்து பதிமூவாயிரத்து எண்ணூற்று எழுபத்தி இரண்டு. இது பரீட்சைக்கு தோற்றிய மொத்த மாணவர்களில் எழுபது தசம் நான்கு மூன்று சதவீதமாகும். அதே வேளையிலே பரீட்சைக்கு தோற்றிய இந்த மாணவர்களிலே சிங்கள மொழி மூலமாக உச்ச புள்ளியை பெற்ற மாணவர் நூற்று தொன்னூற்று எட்டு புள்ளிகளை பெற்றுக் கொண்டிருக்கிறார். அதே போன்று தமிழ் மொழி மூலமாக பரீட்சைக்கு தோற்றியவர்களிலே உச்ச புள்ளியை பெற்றுக்கொண்டவர் நூற்று தொன்னூற்று நான்கு புள்ளிகளை பெற்றுக் கொண்டிருக்கிறார். எழுபது வீதத்துக்கு அதிகமான புள்ளிகளை பெற்ற மாகாண ரீதியான தரப்படுத்தலை பார்க்கிற பொழுது சபரகமுவா மாகாணம் எழுபத்து நான்கு தசம் ஐந்து ஒன்பது வீதமானவர்களையும், தென் மாகாணத்திலிருந்து எழுபத்து இரண்டு தசம் எட்டு இரண்டு சதவீதமான பரீட்சார்த்திகளும், வடமேல் எழுபத்து இரண்டு தசம் ஐந்து ஆறு சதவீதமான பரீட்சார்த்திகளும் எழுபது வீதத்துக்கு அதிகமான புள்ளிகளை பெற்றிருக்கிறார்கள். அதேவேளை வெட்டுப்புள்ளிகளுக்கு அதிகமான புள்ளிகளை பெற்றவர்கள் அடிப்படையில் மாவட்ட ரீதியான தரப்படுத்தலிலே முதல் இடத்திலே ஹம்பாந்தோட்டை மாவட்டமும், இரண்டாம் இடத்திலே ரத்தினபுரி மாவட்டமும், மூன்றாம் இடத்திலே யாழ்ப்பாண மாவட்டமும் இருக்கிறது.
பாடசாலைகளில் தரம் ஐந்து மற்றும் தரம் ஆறு தவிர்ந்த தரம் இரண்டிலிருந்து தரம் பதினொன்று வரை மாணவர்களை உள்ளிருப்பதற்காக இதுவரை வெளியிடப்பட்ட சுற்றறிக்கை ஆலோசனைகளை ரத்து செய்து புதிய சுற்றறிக்கை ஆலோசனைகளை வெளியிட அமைச்சரவை அனுமதி வழங்கியுள்ளது. அது தொடர்பில் இன்று காலை நடைபெற்ற அமைச்சரவை தீர்மானங்களை அறிவிக்கும் ஊடக சந்திப்பில் அமைச்சரவை பேச்சாளர் கருத்து வெளியிட்டார்.
අධ්‍යාපනය සඳහා රටේ
கல்வியை பெற்றுக்கொள்வதற்காக நாட்டில் உள்ள சகல மாணவர்களின் உரிமையையும் உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது. பாடசாலைகளில் தரம் ஐந்து மற்றும் தரம் ஆறு தவிர்ந்த இரண்டாம் தரத்திலிருந்து பதினோராம் தரம் வரை மாணவர்களை உள்ளீர்ப்பதற்கு சிறந்த திட்டம் ஒன்றை வகுப்பது கட்டாயம் என கண்டறியப்பட்டுள்ளது. அதில் உள்ளடக்கப்பட்டுள்ள விடயங்களை கருத்தில் கொண்டு எஞ்சிய வகுப்புகளில் வெவ்வேறு காரணங்களுக்காக தற்போது கல்வி கற்கும் பாடசாலைகளிலிருந்து வேறு பாடசாலைக்கு செல்வதற்கு அவசியமான மாணவர்களுக்கு முக்கியத்துவம் வழங்க தீர்மானிக்கப்பட்டுள்ளது. அதற்கமைய புதிய சுற்றறிக்கைகளை வெளியிட தீர்மானிக்கப்பட்டுள்ளது. இதற்காக கல்வி, உயர்கல்வி மற்றும் தொழிற்கல்வி அமைச்சின் ஆலோசனை குழுவால் நியமிக்கப்பட்ட உப தெரிவுக்குழுவின் பரிந்துரைகளுக்கு அமைய பாடசாலைகளில் தரம் ஐந்து மற்றும் தரம் ஆறு தவிர்ந்த தரம் இரண்டிலிருந்து பதினோராம் தரம் வரை மாணவர்களை உள்ளிருப்பதற்காக இதுவரை வெளியிடப்பட்ட சுற்றறிக்கைகளின் ஆலோசனைகளை ரத்து செய்து புதிய சுற்றறிக்கை ஆலோசனைகளை வெளியிட அமைச்சரவை அனுமதி வழங்கியுள்ளது. இந்த யோசனையை கல்வி, உயர்கல்வி மற்றும் தொழிற்கல்வி அமைச்சர் என்ற வகையில் பிரதமர் சமர்ப்பித்திருந்தார்.
යම් නිශ්චිත පරිදි සීමා කිරීමේ අවශ්‍යතාවයක් පවතී.
வதிவிடமற்ற இலத்திரனியல் தளங்கள் மூலமாக சேவை விநியோகத்தர்களால் செலுத்த வேண்டிய பெறுமதி சேர் வரி அமுலாக்க திகதியை இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஏப்ரல் முதலாம் திகதியாக திருத்த அமைச்சரவை அனுமதி வழங்கியுள்ளது.
දෙදහස් විසිපහේ අංක හතර දරන
இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டின் நான்காம் இலக்க பெறுமதி சேர் வரி திருத்த சட்டத்தின் மூலம் இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு முதலாம் திகதி முதல் அமலுக்கு வரும் வகையில் வதிவிடமற்ற ஆட்களால் டிஜிட்டல் சேவை வழங்கலுக்கு பெறுமதி சேர் வரி சேர்க்கப்பட்டுள்ளது.
ඩිජිටල් සේවා සැපයීමේ එකතු කළ අගය මත බද්ද යටත් විය.
எனினும் டிஜிட்டல் சேவைகளுக்கான பெறுமதி சேர் வரியை அறவிடும் போது அதற்கேற்ப தயாராவதற்கு மேலதிக காலத்தை வழங்குமாறு நடைமுறை சாத்தியமான பல காரணங்களால் குறிப்பிடப்பட்டு வதிவிடமற்ற சேவை வழங்குநர்களால் கோரப்பட்டுள்ளது.
කෙසේ වෙතත් ඩිජිටල් සේවාවන් සඳහා එකතු කළ අගය මත බද්ද අය කිරීමේදී එයට අනුකූල වීම සඳහා සූදානම් වීමට අමතර කාලයක් ලබා දෙන ලෙස ප්‍රායෝගික හේතුන් කිහිපයක් දක්වමින් නිර්වාසිත ඩිජිටල් සේවා සපයන්නන් ආදරය ඉල්ලීමක් කළා.
அதற்கமைய இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு அக்டோபர் மாதம் முதலாம் திகதிக்கு பதிலாக குறித்த வரி நடைமுறையை இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு ஏப்ரல் மாதம் முதலாம் திகதியாக திருத்தம் செய்வதற்காக அதற்கு திருத்தப்பட்ட ஏற்பாடுகள் தற்போது வரைவாக்கம் செய்யப்பட்டு பெறுமதி சேர் சட்டத்தை திருத்தம் செய்யப்பட்டு வருகின்ற சட்டமூலத்தில் பெறுமதி சேர் வரி திருத்த சட்டமூலத்தை செய்வதற்கான வரைவை உட்சேர்ப்பதற்கும் நிதி திட்டமிடல் மற்றும் பொருளாதார அபிவிருத்தி அமைச்சராக கௌரவ ஜனாதிபதி சமர்ப்பித்த யோசனைக்கு அமைச்சரவை அனுமதி வழங்கியுள்ளது.
ඒ අනුව දෙදහස් විසිපහේ ඔක්තෝබර් පළවන දින වෙනුවට අදාළ බදු බලාත්මක වීමේ දිනය දෙදහස් විසිපහේ අප්‍රේල් එක ලෙස සංශෝධනය කිරීමටත්, ඒ සඳහා අදාළ සංශෝධිත විධිවිධාන දැනටමත් කෙටුම්පත් කෙරෙමින් පවතින එකතු කළ අගය මත බදු පනත සංශෝධනය කිරීම ස්ථාවර කෙටුම්පත් කිරීමටත් මුදල් වෙළඳාම් සහ ආර්ථික සංවර්ධන ඇමතිතුමා යෝජනාවට කැබිනට් මණ්ඩලය ඊයේ අනුමැතිය ලබා දුන්නා.
வட் எனப்படும் பெறுமதி சேர் வரிக்காக தற்காலிக மற்றும் நிரந்தர பதவிக்காக சமர்ப்பிக்கப்படும் அனைத்து விண்ணப்பங்களையும் இ சேவைகள் ஊடாக மாத்திரம் அனுப்ப வேண்டும் என உள்நாட்டு இறைவரி திணைக்களம் தெரிவித்துள்ளது. வட் எனப்படும் பெறுமதி சேர் வரிக்காக சமர்ப்பிக்கப்படும் எந்தவொரு எழுத்து மூல விண்ணப்பங்களும் எதிர்வரும் ஆகஸ்ட் முப்பத்தி ஓராம் தேதிக்கு பின்னர் ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது என திணைக்களம் கூறியுள்ளது. இதற்கமைவாக வட் வரிக்காக தற்காலிக மற்றும் நிரந்தர பதிவு செய்வதற்கு எதிர்பார்ப்பவர்கள் பதிவு செய்து கொள்வதற்கான கோரிக்கையினை இணைய வழி மாத்திரம் மேற்கொள்ள வேண்டும். இ சேவைகள் தொடர்பில் ஒன்று ஒன்பது நான்கு நான்கு என்ற உள்நாட்டு இறைவரி திணைக்களத்தின் துரித இலக்கத்துக்கு அழைத்து தகவல்களை பெற்றுக்கொள்ள முடியும் என உள்நாட்டு இறைவரி திணைக்களம் கூறியுள்ளது.
Save the Sri Lankan leopard.
சிறுத்தைகள் தாம் வாழும் சூழலில் தமது எல்லையை வரையறுத்தே வாழ்கின்றன. ஆண் மற்றும் பெண் விலங்குகளின் எல்லை பிரமாணம் ஒன்றுக்கொன்று வேறுபட்டதாகும். அவை தமது எல்லையை அடையாளப்படுத்துவதற்காக சிறுநீர், மலம் கழித்தல் மற்றும் மரப்பட்டைகளை கீறி வைத்தல் என்பவற்றை மேற்கொள்கின்றன. சிறுத்தைகள் தமது எல்லையை பாதுகாப்பதால் விசேடமாக மற்றும் ஒரு ஆண் சிறுத்தை அதனுடைய எல்லைப் பகுதிக்குள் நுழைந்தால் சில சந்தர்ப்பங்களில் அது சண்டைக்கான முன்முயற்சியாகவும் இருக்கும். பெண் சிறுத்தைகளும் தமது எல்லையை அடையாளப்படுத்துகின்றன. குட்டிகள் இருக்கும் காலப்பகுதிகள் குறித்த பகுதியை பெண் சிறுத்தைகள் அதிகளவில் பாதுகாக்கும்.
சிறுத்தைகளை பாதுகாப்பதற்காக டபிள்யூ என் பி எஸ் உடன் முன்னெடுக்கும் நீண்டகால திட்டத்திற்கான நிதி அனுசரணை எல் ஓ எல் சி குழுமம்.
Save the Sri Lankan leopard.
உங்களில் சிறந்தவர் முதலில் சலாமுடன் தொடங்குபவர் தான் கண்மணி நாயகம் சொன்னது.
இன்று மீலாதிரவு மீண்டும் தொடங்கலாமா? எல்லோரும் வாங்களேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
வஅலைக்கும் சலாம் வரஹ்மத்துல்லாஹி.
அன்பு முதல் சலாமில் தொடங்குகிறது. உறவுகளை இணைக்கும் டயலாகின் மீலாத் தின பிரார்த்தனை.
செய்திகள் தொடர்கின்றன. இலங்கைக்கு ஆகஸ்ட் மாதத்தில் ஒரு லட்சத்து தொன்னூற்றி எட்டாயிரத்து இருநூற்றி முப்பத்து ஐந்து சுற்றுலா பயணிகள் வருகை தந்துள்ளதாக இலங்கை சுற்றுலா அபிவிருத்தி அதிகார சபை தெரிவித்துள்ளது. கடந்த ஆண்டு ஆகஸ்ட் மாதத்தில் வருகை தந்தவர்களின் எண்ணிக்கையுடன் ஒப்பிடும்போது இது இருபது தசம் நான்கு வீத அதிகரிப்பாகும். இலங்கை சுற்றுலா அபிவிருத்தி அதிகார சபையின் அண்மைய தரவுகளின் அடிப்படையில் ஆகஸ்ட் மாதத்தில் இந்தியாவிலிருந்து நாற்பத்தி ஆறாயிரத்து நானூற்று எழுபத்து மூன்று சுற்றுலா பயணிகள் வருகை தந்துள்ளதுடன் இது மொத்த எண்ணிக்கையில் இருபத்தி மூன்று தசம் நான்கு வீதமாகும். ஆகஸ்ட் மாதத்தில் ஐக்கிய ராஜ்யத்திலிருந்து பத்தொன்பதாயிரத்து எழுநூற்று அறுபத்தி நான்கு சுற்றுலா பயணிகளும், ஜெர்மனியிலிருந்து பன்னிரண்டாயிரத்து ஐநூறு பேரும், சீனாவிலிருந்து பன்னிரண்டாயிரத்து இருநூற்று தொன்னூற்று நான்கு பேரும், பிரான்சிலிருந்து பத்தாயிரத்து நானூற்று தொன்னூற்று ஐந்து பேரும் இலங்கைக்கு வருகை தந்துள்ளனர். இதற்கமைவாக ஜனவரி முதலாம் திகதி முதல் ஆகஸ்ட் முப்பத்தோராம் திகதி வரையிலான காலப்பகுதியில் பதினைந்து லட்சத்து அறுபத்தாறாயிரத்து ஐநூற்று இருபத்தி மூன்று சுற்றுலா பயணிகள் நாட்டுக்கு வருகை தந்துள்ளனர். இதில் இந்தியாவிலிருந்து மூன்று லட்சத்து இருபத்தையாயிரத்து ஐநூற்று தொன்னூற்று ஐந்து பேரும், ரஷ்யாவிலிருந்து ஒரு லட்சத்து பதினெட்டாயிரத்து தொள்ளாயிரத்து பதினாறு பேரும், ஐக்கிய ராஜ்யத்திலிருந்து ஒரு லட்சத்து ஐம்பத்தி ஓராயிரத்து நூற்று நாற்பத்தோரு பேரும் இலங்கைக்கு வருகை தந்துள்ளதாக இலங்கை சுற்றுலா அபிவிருத்தி அதிகார சபை தெரிவித்துள்ளது. சுற்றுலாத்துறையை மேம்படுத்தும் நோக்கில் செயலணி ஒன்றை நிறுவுவது தொடர்பில் அரசாங்கம் கவனம் செலுத்தியுள்ளது. சுற்றுலாத்துறையை மேம்படுத்தி நாட்டின் பொருளாதாரத்துக்கு நேரடி வருவாய் வளர்ச்சியை நோக்காக கொண்டு இந்த செயலணியை நிறுவுவதற்கான தீர்மானம் எடுக்கப்பட்டுள்ளது. இந்த செயலணி சுற்றுலாத்துறையை மேம்படுத்துவது தொடர்பிலான முடிவுகளை எடுக்க முடியும் என்று வெளிநாட்டல்வர்கள், வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மற்றும் சுற்றுலாத்துறை அமைச்சர் விஜித ஹேரத் தெரிவித்தார். சுற்றுலா ஊக்குவிப்பு செயலணியின் முதற்கூட்டம் நேற்று ஜனாதிபதி செயலகத்தில் ஆரம்பமான போது அமைச்சர் இதனை தெரிவித்தார். சுற்றுலாத்துறையை மேம்படுத்துவதற்கு தேவையான திட்டங்களை தயாரித்தல், அதற்கு அவசியமான முடிவுகளை எடுப்பதற்கான அரசு நிறுவனங்களை ஒருங்கிணைத்த கட்டமைப்பின் கீழ் செயற்படுத்துதல், சுற்றுலா பயணிகள் எதிர்கொள்ளும் பிரச்சினைகள் மற்றும் சுற்றுலாத்துறையில் தொழில் முனைவோர் எதிர்கொள்ளும் பிரச்சினைகள் குறித்து இதன்போது கலந்துரையாடல்கள் நடத்தப்பட்டன. எதிர்வரும் சுற்றுலா பருவத்தை வெற்றிகரமாக்குவதற்கு மேற்கொள்ள வேண்டிய நடவடிக்கைகள் தொடர்பில் அனைத்து அரசு நிறுவனங்கள் மற்றும் தனியார் தொழில்துறையினர்களுடன் எதிர்கால திட்டங்களை வகுக்க வேண்டியதன் அவசியமும் இங்கு கவனத்தில் கொள்ளப்பட்டது. தெங்கு செய்கையாளர்களுக்காக தென்னங்கன்றுகளுக்கு புதிய காப்புறுதி திட்டத்தை விவசாய மற்றும் கமநல காப்புறுதி சபை அறிமுகப்படுத்தியுள்ளது. புதிய செய்கை, மீள் செய்கை, உப உற்பத்தி போன்ற மானிய முறைகளின் மூலம் வழங்கப்படும் தென்னங்கன்றுகளை ஐந்து வருடங்கள் தொடர்ச்சியாக மேற்பார்வை செய்து பாதுகாக்கும் விதமாக இந்த திட்டம் அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது. இந்த காப்புறுதி காலம் பதினைந்தாவது நாளிலிருந்து ஒரு வருடம் வரை நடைமுறையில் இருக்கும் என விவசாய மற்றும் கமநல காப்புறுதி சபை தெரிவித்துள்ளது. காப்புறுதி தவணை கட்டணமாக ஒரு தென்னங்கன்றுக்கு அறுபத்தேழு தசம் ஐம்பது ரூபாய் என்பதுடன் மொத்த காப்புறுதி ஐநூற்று ஐம்பது ரூபாவாக வழங்கப்படும். தென்னை பயிற்சிகை சபை, விவசாய மற்றும் கமநல காப்புறுதி சபை ஆகியவற்றின் ஒன்றிணைந்த திட்டமாக இந்த திட்டம் நடைமுறைப்படுத்தப்படுகின்றது. இந்த காப்புறுதி யோசனை முறை மூலம் வறட்சி, வெள்ளம், அடைமழை, சூறாவளி, மண் சரிவு, காட்டு யானைகளின் தாக்கம், காட்டு மிருகங்களின் தாக்கம், மின்னல், பீடைகளின் தாக்கம் போன்ற நிலைமைகள் தென்னை உற்பத்திக்கான காப்புறுதி திட்டத்தின் கீழ் உள்வாங்கப்படுகின்றன. இலங்கை மின்சார சபைக்கு சொந்தமான இருபத்தைந்து தொழிற்சங்கங்கள் இன்று நள்ளிரவு முதல் சட்டப்படி வேலை செய்யும் தொழிற்சங்க போராட்டத்தை முன்னெடுக்க தீர்மானித்துள்ளன. இலங்கை மின்சார சபையை மறுசீரமைப்பதற்கு எதிர்ப்பு தெரிவித்து இருபத்தி நான்கு கோரிக்கைகளை முன்னிறுத்தி இந்த எதிர்ப்பு நடவடிக்கை முன்னெடுக்கப்பட உள்ளது.
විදුලි බල ඇමතිවරයාට අපි මේ වෙලාවේ ඉල්ලීමක් කරනවා.
இந்த நேரத்தில் மின்சக்தி அமைச்சருக்கு நாங்கள் ஒன்றை தெரிவிக்க விரும்புகின்றோம்.
තමුන්නාන්සේට මේක තේරෙන්නෙත් නැත්තම්, අධ්‍යක්ෂ ජෙනරාල්වරයාට මේක තේරෙන්නෙත් නැත්තම්, ඒ වගේම මේකට විදුලි බල අමාත්‍යාංශ හසුරවන්න පත් කරපු විදුලි බල අමාත්‍යාංශ ලේකම්වරයාට මේක තේරෙන්නේ නැත්තම්, කරුණාකරලා විදුලි බල අමාත්‍යාංශ ලේකම්වරයා මේ අධ්‍යක්ෂ ජෙනරාල්වරයාත් මේකෙන් අයින් කරලා දාන්න.
இது உங்களுக்கு விளங்கவில்லை என்றாலோ அல்லது செயலாளருக்கு விளங்கவில்லை என்றாலோ தயவு செய்து பணிப்பாளர் குழுவை நீக்குங்கள். உரிய முறையில் இதனை மறுசீரமைக்க முடியாவிட்டால் அதனை உரிய முறையில் மறுசீரமைக்க முயற்சி செய்யுங்கள்.
නිවැරදි පුද්ගලයෝ පාවිච්චි කරලා නිවැරදි පුද්ගලයෝ කරන්න අපි කියනවා මට සේවකව කරන්නේ නැති කියන පළවෙනි ඉල්ලීම ගන්න.
பதினாறாம் தேதி வரையில் சட்டப்படி வேலை செய்யும் தொழிற்சங்க போராட்டத்தை முன்னெடுப்போம்.
අපි මේ තවත් ඉවසනවා.
இது உரிய முறையில் முன்னெடுக்கப்படாவிடின் இரண்டாவது கட்டத்தை முன்னெடுப்போம்.
ඒ ඉවසීමේ පළවෙනි අදියර තමයි අපි අකුරට වැඩ කිරීමේ ක්‍රියාමාර්ගයකට යනවා මේ මාසේ දහසය වෙනිදා වෙනකන්.
மூன்றாவது நடவடிக்கையையும் முன்னெடுப்போம். நாம் வேலை நிறுத்தம் தொடர்பில் அறியாதவர்கள் அல்ல.
එතනින් උත්තරයක් නැත්තම් අපි අපේ දෙවෙනි අදියර ක්‍රියාත්මක කරනවා.
நாம் இருமல் தடுமலுக்காக தொழிற்சங்க போராட்டத்தில் ஈடுபடவில்லை.
එතනින් උත්තරයක් නැත්තම් අපි අපේ තුන්වෙනි අදියරට යනවා. හැබැයි මේ කිසිම දෙයක් කරන්නේ මතක තියාගන්න විදුලි බල මණ්ඩලයේ සේවකයවත් වෘත්තීය පත් කරගන්න එපා.
அந்த நிலைமைக்கு எங்களை தள்ளிவிடாதீர்கள்.
අකුරට වැඩ කිරීමේ ක්‍රියාවලියේදී සේවකයන්ට දීලා තියෙන වෙලාවත් එක්ක තමයි වැඩ කිරීම සිද්ධ වෙන්නේ.
ஊழியர்களுக்கு வழங்கப்பட்டுள்ள நேரத்திற்கு நாங்கள் வேலை செய்கின்றோம்.
එතකොට මහ ජනතාවගේ පැත්තෙන් සමහර බ්‍රේක්ඩවුන්
இதன்போது மின்தடை ஏற்பட்டால் அதனை சீர் செய்வதற்கு தாமதம் ஏற்படக்கூடும்.
සහභාගී වීම ප්‍රමාද වෙන්න පුළුවන්.
இதன் நோக்கம் பொதுமக்களுக்கு சிரமத்தை ஏற்படுத்துவது அல்ல.
එතකොට ඒවා නිසා මහ ජනතාවට නමුත් මේක කරන්නේ මහ ජනතාව බවට පත් කිරීම නෙමෙයි අපේ වෘත්තීය සමිති ක්‍රියාමාර්ගයේ අරමුණ.
அரசாங்கம் இந்த விடயங்களை கருத்தில் கொண்டு நடைமுறைக்கு ஏற்ப மாற்றங்களை ஏற்படுத்த வேண்டும் என கேட்டுக்கொள்கின்றேன்.
මේ රජය මේ දේවල් ගැන බලලා සාධනීය මැදිහත් වීමක් කරන්න කියන ඉල්ලීම තමයි තියෙන්නේ.
குழந்தை பருவ புற்றுநோய் தொடர்பில் விழிப்புணர்வை ஏற்படுத்தும் வகையில் சுகாதார மேம்பாட்டு பணியகம் ஊடக சந்திப்பொன்றினை நேற்று ஏற்பாடு செய்திருந்தது.
சிறுவர்களில் ஏற்படும் புற்றுநோய் எண்பது தொடக்கம் தொண்ணூறு சதவீதமான புற்றுநோயை குணப்படுத்தக்கூடியது. இதற்காக இந்த செப்டம்பர் மாதம் ஒதுக்கப்பட்டுள்ளது. நேஷனல் கேன்சர் ரெஜிஸ்ட்ரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டின் தகவலின்படி சிறுவர்களில் இலங்கையில் முப்பத்தையாயிரம் புற்றுநோயாளர்கள் இனங்காணப்பட்டுள்ளனர். தொள்ளாயிரம் சிறுவர் புற்றுநோயாளர்கள் இனங்காணப்பட்டுள்ளது. அதாவது ரெண்டு தசம் ஐந்து தொடக்கம் மூன்று சதவீதமான சிறுவர்களே புற்றுநோய் தாக்கத்துக்கு உள்ளாக உள்ளாகியுள்ளனர். சிறுவர்கள் ஏற்படும் புற்றுநோய் சிறுவர்களின் போது பிறந்த குழந்தை தொடக்கம் பத்தொன்பது வயது இளந்தாரி பருவம் வரை வரையான சிறுவர்களை உள்ளடக்கியதாக இப்புற்றுநோய் காணப்படுகிறது. பொதுவான புற்றுநோயாக இரத்தத்தில் ஏற்படும் புற்றுநோய், அதாவது லியூகேமியா, லிம்போமா போன்ற புற்றுநோய்கள் மற்றும் மூளையில் ஏற்படும் புற்றுநோய் ரெட்டினோபிளாஸ்டோமா என்று சொல்வார்கள், அதில் மூளையில் ஏற்படும் புற்றுநோய்கள் மற்றும் எண்பு மச்சை மற்றும் எண்பு புற்றுநோய்கள் என்பவை பொதுவான சிறுவர்களில் ஏற்படும் புற்றுநோய். வருடத்திற்கு இருநூறு தொடக்கம் இருநூற்றி ஐம்பது வயது வரையான சிறுவர்கள் இப்புற்றுநோயினால் இறக்கின்றனர். ஆரம்ப நிலையிலே சிகிச்சை பெற்றுக் கொள்வதன் மூலம் அவர்களை குணப்படுத்தக்கூடியதாக இருக்கும். அறிகுறிகளை பார்க்கும்போது தீவிரமான களைப்பு மற்றும் சோம்பல் தன்மை போன்றன ஏற்படலாம். அதேபோல் தீவிர தலையிடி, தலையின் சுற்றளவு பெரிதாகுதல் போன்றவை நீண்ட காலமாக இருக்கக்கூடியதாக இருக்கும். மற்றும் புதிதாக ஏற்படும் தலையின் சுற்றளவு பெரிதாகும் தன்மை, தீவிர தலையிடி, வாந்தி, வலிப்பு வருத்தம் மற்றும் கண் கண்களின் பார்வையில் ஏற்படும் குறைபாடு, குருட்டுத்தன்மை, இரட்டை பார்வை அல்லது மாறுகண் மூளை புற்றுநோய்க்கான அறிகுறிகளாக இருக்கலாம்.
இலங்கையில் உள்ள புகழ்பூத்த சக்தி வழிபாட்டு தலங்களில் ஒன்றான யாழ்ப்பாணம் தெல்லிப்பழை துர்காதேவி தேவஸ்தான மகோற்சவத்தில் இன்று ரதோற்சவம் நடைபெற்றது.
தெல்லிப்பழை துர்காதேவி தேவஸ்தான மகோற்சவத்தில் தேர் திருவிழாவினை முன்னிட்டு இன்று காலை வசந்த மண்டப பூஜைகள் நடைபெற்றன. தொடர்ந்து துர்காதேவி உள்வீதியுலா வந்தார். மங்கள வாத்தியங்கள் முழங்க பக்தர்களின் ஹரோகரா கோஷத்திற்கு மத்தியில் தெல்லிப்பழை துர்காதேவி சித்திரத்தேரில் ஆரோகணிக்கப்பட்டார். தொடர்ந்து பக்தர்கள் வடம் பிடித்திழுக்க சித்திரத்தேர் பவனி இடம்பெற்றது. அதிகளவிலான பக்தர்கள் இதன்போது நேர்த்திக் கடன்களை நிறைவேற்றினர்.
மசகு எண்ணெய் விலையில் இந்தியாவுக்கு மேலும் சலுகைகளை வழங்க ரஷ்யா தீர்மானித்துள்ளது. ரஷ்யாவிடமிருந்து இந்தியா மசகு எண்ணெயை கொள்வனவு செய்வதற்கு எதிராக அமெரிக்கா கடும் எதிர்ப்பு தெரிவித்து வரும் நிலையில் மசகு எண்ணெய் விலையில் இந்தியாவுக்கு மேலும் பல சலுகைகளை வழங்க ரஷ்யா தீர்மானித்துள்ளது. ஏற்கனவே இந்தியாவுக்கு மசகு எண்ணெய் விலையில் பல தள்ளுபடிகளை ரஷ்யா வழங்கி வருகின்றது. இந்த நிலையில் ரஷ்யாவுக்கு மசகு எண்ணெய் விலையில் மேலும் பல தள்ளுபடிகளை வழங்க ரஷ்யா தீர்மானித்துள்ளது. இதனிடையே ரஷ்யாவுக்கு கூடுதலாக எஸ் போர் ஹண்ட்ரட் வான் பாதுகாப்பு கவச அமைப்புகளை வழங்க உள்ளதாக ரஷ்யா தெரிவித்துள்ளது. ஐந்து வான் பாதுகாப்பு கவச அமைப்புகளை கொள்வனவு செய்ய ரஷ்யாவுடன் இந்தியா ஒப்பந்தம் மேற்கொள்ளப்பட்ட நிலையில் இந்த தீர்மானம் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. இத்துடன் நியூஸ் ஃபர்ஸ்டின் மதிய நேர பிரதான செய்தி அறிக்கை நிறைவடைகின்றது. வணக்கம்.